வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா, கேக்குதுப்பா.
மேம், நேற்றைக்கு வந்து மதுராந்தகத்துல மோடி அவர்கள் எல்லாம் வருகை தந்து NDA அலையன்ஸினுடைய ஒரு மீட்டிங் ஆனது நடந்து முடிஞ்சது. அதுல அவங்க பேசுனதே வந்து ஸ்டார்டிங்ல எடுத்த உடனே எடப்பாடி அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், நயினார் அவர்கள் சொன்னது எல்லாருமே வந்து சூரியன் வந்து மறையுது, இதுதான் வந்து இயற்கைக்கே தெரியுது, மோடி அவர்களுடைய வருகையை முன்னிட்டு இனிமே திமுக வந்து இங்க ஆட்சி இருக்காது அப்படின்றத ஒரு சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு மேம்?
எனக்கு என்ன தோணுச்சு, சிரிப்பா இருந்துச்சு. ஒரு நாடகம் நடந்துட்டு இருக்கு, அந்த நாடகத்துல முடிஞ்ச அளவுக்கு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு தான் நான் பார்த்தேன். ஏன்னா இந்த மாநாடே மதுரையில நடக்கிறதா இருந்த மாநாடு. ஆனா மதுரையில இருந்து இவ்வளவு தூரம் தூக்கிட்டு ஓடி வர்றாங்கன்னா, பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடி வந்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு. மதுரைக்குள்ள மக்கள் கொலவெறியா இருக்காங்க. ஒன்று திருப்பரங்குன்ற இஷ்யூ, ரெண்டாவது மெட்ரோ, மூன்றாவது எய்ம்ஸ். அப்ப அங்க எதையுமே செஞ்சு கொடுக்காம இருக்கிறதுனால மக்கள் கொலவெறியா இருக்கிறாங்கன்னு இங்க தூக்கிட்டு ஓடி வந்தவங்க மேடையில வச்சுட்டு சூரியன் மறைஞ்சிரும் அப்படின்னா, சூரியன் இல்லைன்னா ரெட்டலையே இருக்காது. அதையும் முதல் ரெட்டலை புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே தள்ளாடிட்டு இருக்கிற ரெட்டலை சூரியன் தான் ஸ்டார்ச்சே கொடுக்கணும், உணவே கொடுக்கணும். இந்த சயின்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு என்னன்னா, 12 பேர் கொண்ட கூட்டணின்னு சொன்னாங்க பாருங்க. ஒரு பெரிய மேடையை போட்டு நிறைய சேரை போட்டு இந்த 12 பேர்ல 5 பேர் கூட நமக்கு அடையாளம் தெரியாது. அப்படியான ஒரு கூட்டணி. அதுல இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேயே மொத்தமா முடிச்சுட்டாங்க. ஒரு 5-6 துண்டா உடைச்சு அந்த 5-6 துண்டையும் தனி கட்சியாக்கி அந்த 5-6 பேரையும் சேர்த்துக்கிறதுக்கு பேரு கூட்டணின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த கூத்தெல்லாம் நான் என் வாழ்க்கையில என்னுடைய 19 வயசுல நான் அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆனேன். என்னோட இந்த வயசு வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ ஒரு காமெடியா இருந்துச்சு. ஆக மொத்தம் பாவம், நீங்க இருட்டுல போகும்போதுதான் கத்துறது சவுண்டு அதிகமா இருக்கும். ஏன்னா இருட்டு அச்சமும் இருக்கும் இல்லையா? அதை போக்குறதுக்காக சத்தமா பாடுறது, சத்தமா பேசுறது, ஓ உண்டு போறது, இதெல்லாம் நடக்கும். அது மாதிரி ஒரு அச்சத்துல இருக்கிறாங்க இந்த NDA கூட்டணி. தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்தாலும் தமிழர்கள் கண்டுபிடிச்சிடறாங்களே, இந்த கொண்டையை எப்படியா மறைக்கிறது அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படிதான் அதை பாக்குறேன்.
Okay ma'am. ஆனா இந்த ஈவெண்ட்ல வந்து மோடி அவர்கள் வந்து ஒரு புது டேர்ம் வந்து சொல்லியிருக்காரு. இது சிஎம்சி ஆட்சி அப்படின்னு சொல்லி, கரப்ஷன், மாஃபியா, கிரைம் அப்படின்ற அந்த ஒரு லேபிள் வந்து திமுகவுக்கு வந்து டேக் பண்ணியிருக்கிறாரு. சிஎம்சி அப்படின்றதுக்கான உங்களுடைய பதில் என்ன?
எனக்கு சிஎம்சி சங்கத்துடைய தலைவர் பேசுன மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இந்தியா முழுவதும் கரப்ஷன்ல மொத ஆளா நிக்கிறது எந்த கட்சி அப்படின்னு நீங்க எடுத்து பாருங்களேன். அது வந்து வெளிப்படையா தெரிகிற ஒரு கட்சி பாஜக. நீங்க தேர்தல் பத்திரம், அந்த பத்திரத்தின் மூலமாக மிகப்பெரிய ஊழலை செய்து பெரிய அளவுல அடி வாங்கி உச்ச நீதிமன்றத்துல கொட்டு வாங்கி அதன் பிறகு SBI வந்து தகவல்களை வெளியிட்டு எவ்வளவு கூத்து நடந்துச்சு.
நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு கட்சிக்கு நாம ஒரு 20,000 கொடுத்தாங்க அப்படின்னா 20,000க்கு மேல 10 ரூபா வாங்கினா கூட ரெசிப்ட் கொடுக்கணும், ஒரு கட்சி நன்கொடை பெற்றா ரெசிப்ட் கொடுக்கணும் அப்படின்னு இருந்த சட்டத்தை 2014 வந்து மொத்தமா மாத்தி யாரு எவ்வளவு கொடுத்தாலும் அதை மறைமுகமா வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சவரை யாரு? இதே கரப்ஷன் கிங் மோடி தானே. இன்னொரு விஷயம் நான் சொல்றேங்க, கரப்ஷனை பத்தி எல்லாம் மோடி குரூப் பேசவே கூடாது. 40% எங்க கிட்ட பணம் கேக்குறாங்க, எங்க கிட்ட வந்து லஞ்சம் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல்வேறு வேலைகளை எல்லாம் இதே ஆர்டர் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த நிறுவனத்தினுடைய ஒப்பந்ததாரர்கள் எல்லாம் கர்நாடகத்துல போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க, வீடியோ வெளியிட்டு அவமானப்படுத்தினாங்க. மொத்த வந்து ஒப்பந்தக்காரர் சங்கமும் ரோட்டுக்கு வந்து மோடி அரசுக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க. 40% அவங்க லஞ்சமா வாங்குறாங்க அப்படின்றதால. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். ரஃபேல் ஊழல்ல இருந்து, மிட்டாய் பங்கஜ் முண்டையினுடைய மிட்டாய் ஊழல்ல இருந்து, கார்கில் ஊழல் இருந்து, தங்க நாற்கரச்சாலை ஊழல் இருந்து, ஊருப்பட்ட ஊழலுங்க. ஒரே ஒரு கிலோமீட்டர் ரோட்டை 240 கோடிக்கு போட்ட ஒரு கும்பல் இந்த கும்பல் தாங்க. ஊழல் பட்டியலை மட்டும் நீங்க வாசிக்க சொல்லுங்க, 1.5 மணி நேரம் பேசுவோம். அவ்வளவு பண்ணிட்டு நாங்க வந்து கரப்ஷனை பத்தி பேசலாமா மிஸ்டர் மோடி அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. அப்புறம் மாஃபியா, ஏங்க மாஃபியா அதெல்லாம் யாரு பேசுறதுங்க? ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் வளங்களை எல்லாம் ஒரு 4 மாஃபியா கும்பலுக்கு விட்டு கொடுத்தது யாரு? இங்க இருக்கிற அத்தனை கடல் வளங்களையும் தனியாருக்கு விட்டு கொடுத்தது யாரு? மோடி அரசு. நீங்க இந்த கடல் வளங்களை அங்க இருக்கிற பெரிய பெரிய துறைமுகங்களை எல்லாம் காலி பண்ணி அதை ஒரே சர்க்கிள் ஆக்கி அதை அதானி கையில கொடுத்து இந்தாங்க வச்சுக்கோங்க எங்க கடற்கரைகளை எல்லாம், எங்கள் கடல் வளங்கள் எல்லாம் வச்சுக்கோங்கன்னு கொடுத்தது யாரு? இதே மோடி அரசு தானுங்க. 2 பேர் விக்கிறாங்க, 2 பேர் வாங்குறாங்கன்னு அடிக்கடி நம்ம பேசுறோமே, அந்த 2 பேர் அதானி அம்பானி வாங்குற 2 பேரு, வித்த 2 பேரும் மோடியா அமித்ஷாவும். இவங்க மாஃபியா கும்பலை பத்தி பேசலாமா? எவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமான போதை மருந்தினுடைய நுழைவாயிலாக குஜராத் இருக்கு. குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சரினுடைய அந்த தொகுதியில 5 இடத்துல போதை மருந்து ஃபேக்டரி கண்டுபிடிச்சாங்க. கடைசியில பார்த்தா அதுல உள்துறை அமைச்சருக்கே தொடர்புன்னு கண்டுபிடிச்சாங்க. அங்க இருக்கிற முந்த்ரா துறைமுகம் டன் கணக்குல போதை பொருள் கண்டெடுக்கப்பட்டுச்சு. அந்த போதை பொருள் தான் முந்த்ரா துறைமுகத்துல இருந்து இங்க இருக்கிற காரைக்கால் துறைமுகத்துக்கு வந்து இங்க இருக்கிற தென்னிந்தியா முழுக்கவும் சப்ளை செய்யப்படுது. காரைக்கால் துறைமுகம், அதானி துறைமுகம். யாருகிட்ட நீங்க மாஃபியா பத்தி பேசுறீங்க? யாருகிட்ட வந்து இவங்க அடிச்சு விட்டு போனா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? 100 வருஷம் எங்களுக்கு டீச்சிங்க அரசியல் தான். எங்க தாத்தா மாட்டாங்க எங்க ஜீன்ல அரசியல் ஏத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால இந்த இதெல்லாம் இங்க வந்து இது பண்ணக்கூடாது. கரப்ஷனு, பெண்கள் விஷயம், அதுலயும் வந்து ஐயா சொல்லிட்டு போறார், பெண்கள்கிட்ட 4 குவாலிபிகேஷன் வேணும், அதுல பெண்கள்கிட்ட அதெல்லாம் நீங்க சொல்லலாமா ஜி? மிக சமீபத்துல ஒரு பிரச்சனை, ஒட்டுமொத்த இந்தியாவும் களத்துக்கு வந்து போராடுச்சு. இங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற பல்கலைக்கழக மாணவர்கள் ரோட்ல வந்து போன வாரம் போராடினாங்களே, எதுக்கு? குல்தீப் சிங், இந்த குல்தீப் அப்படின்ற எம்எல்ஏ உத்தரப்பிரதேசத்துல உங்க கட்சி எம்எல்ஏ 16 வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொன்னுட்டு, அவங்களுடைய அப்பாவை ஜெயில வச்சு கொன்னுட்டு, சித்தப்பாவை 10 வருஷம் ஜெயில தூக்கி போட்டுட்டு, சித்திமாருங்க 2 பேரை கார்ல போகும்போது இந்த பாப்பா கூட போகும்போதே அடிச்சு கொன்னுட்டு அவங்க 2 பேரும் செத்து போனாங்க. இந்த ஒரு புள்ள ஒரு நூலில தப்பிச்சாங்க. உச்ச நீதிமன்றம் நேரடியா தலையிட்டு அந்த பிள்ளைய ப்ரொடெக்ட் பண்ணதுனால அந்த பிள்ளை உயிரோட இருக்கு. இன்றைக்கு அந்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டதை நிறுத்தி வச்சுட்டு தண்டனை நிறுத்தம் அப்படின்னு நெஞ்ச தூக்குறீங்களே, பில்கிஸ் பானை ரேப் பண்ண 11 பேருக்கு மாலை போட்டீங்களே, லட்டு கொடுத்தீங்களே, நீங்களாம் ரேப்ப பத்தி பேசலாமா? இன்னும் சொல்லிருவேங்க, நான் ரொம்ப அசிங்கப்படுத்த கூடாதுன்னு பாக்குறேன். மிக பக்கத்துல இருக்கிறது எடியூரப்பா முதலமைச்சரா இருந்தவர், பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்தினுடைய முதலமைச்சரா எடியூரப்பா இருந்தாரு. ஒரு எம்பிய பொது வெளியில வச்சு அவங்க இடுப்புல கைய போட்டாரே, அதை பத்தி பேசலாமா? இன்னொன்னு நான் சொல்றேங்க, அதே எடியூரப்பா 16 வயசு குழந்தை, அந்த குழந்தைய ரேப் பண்ணிட்டு அவங்க அம்மாவை கொலை பண்ணிட்டு, எத்தனை உங்க கதையெல்லாம் நார்ன கதைங்க, நீங்க எல்லாம் பேசாதீங்க தமிழ்நாட்டை பத்தி.
ஆனா அந்த கூட்டத்துல வந்து அதிகமா பார்க்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா காவி கொடி தான் வந்து அதிகமா தெரிஞ்சது. எங்கேயுமே வந்து அதிமுக கொடியோ பாமக கொடியோ அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரியமா இருந்து வரக்கூடிய கட்சிகளுக்கு வந்து பெருசா அவங்களுடைய கொடிகள் எல்லாம் பறந்த மாதிரி தெரியல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது ஒரு வகையாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளின் அடையாளங்களை அழித்தொழிக்கிற வேலை தாங்க, ரொம்ப தெளிவா சொன்னோம்னா. அதனாலதான் மேடையில எடப்பாடியார் கையை நீட்டி நிக்கிறாரு, பின்னாடி ஒரு ஓரமா கூட எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லை. நாங்க ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை உருவாக்க போறோம்னு நேத்து பிரஸ் மீட் வச்சாங்க ttv தினகரனும் ஐயா எடப்பாடியாரும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மேடையிலே பாத்தீங்கன்னா அந்த 2 பேருடைய படம் கூட அவங்க வைக்கல. ரெண்டாவது அவங்களுடைய பெரிய அளவுல கொடிகள் இல்ல. இது திட்டமிட்டது மட்டும் இல்லைங்க, நீங்க போக்கஸ்டா இன்னொரு வேலை கூட பார்த்தாங்க. நீங்க அங்க போடியம் இருக்கு, மைக் வச்சிருக்கிறாங்க, அந்த போடியத்துக்கு பின்னாடி இருக்கிற படம் தாமரையா இருக்கு. இங்க கூட்டணி கட்சியினுடைய தலைமை அதிமுக, கூட்டணி கட்சியினுடைய தலைமை மட்டும் இல்ல, இங்க முதலமைச்சரா அவர் தான் வரணும், அதுதான் ஒப்பந்தம். ஆனா பாருங்க, அத கூட்டணி கட்சியினுடைய அடையாளங்களே இல்லாம பாத்துக்கிட்டு கரெக்டா வந்து போக்கஸ் ஆகுற ஊடக போக்கஸ் ஆகுற இடத்துல தாமரையை வைக்கிறாங்கன்னா இவங்க எவ்வளவு நுட்பமாக தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளை காலி பண்ணுகிற திட்டத்தோடு இறங்கி இருக்கணும்னு பாருங்க.
இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரியலன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவருக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடக்குதா?
தெரிஞ்சேதான் நடக்குது, தெரிஞ்சே நடக்குது. அவங்க எல்லாம் சுயநலமா இருக்கிறாங்க. ஒரே ஜெயலலிதா அவர்களோடு முரண்பட்டு வெளியேறியவர்களை கூட ஜெயலலிதா அவர்கள் ஆள் அனுப்பி அவங்களோட சமரசம் பேசி அவங்கள கட்சியிலேயே வச்சுக்கிட்டு அவங்க கட்சியை வந்து ஒருங்கிணைச்சு போயிருக்கிறாங்க. அப்படி பல கதைகள் நம்ம சொல்ல முடியும். ஆனா கட்சியில இருக்கிற எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சு ஒண்ணுமே இல்லாம இப்ப அவரும் அவங்க பையன் மிதுனு மட்டும்தான் கட்சின்னு வச்சிட்டு இருக்காரு. அவருடைய நோக்கம் பணத்தை பாதுகாப்பதும் அவருடைய நோக்கம் இந்த பதவியில் இருப்பதையும் தவிர வெற்றி அடைவதோ மீண்டும் ஆட்சி அமைப்பதோ கட்சியை காப்பாற்றுவதோ இல்லை அப்படின்னு தான் நான் தெளிவா சொல்லுவேன். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். ஒரு முறை கூட மேடையில 45 நிமிடம் பேசிய பிரைம் மினிஸ்டர் அவர்கள், மோடி அவர்கள் ஒரு இடத்துல கூட அதிமுக என்ற சொல்லையே பயன்படுத்தல. ரெண்டாவது விஷயம், இவர்தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று எடப்பாடியாரை அறிமுகம் செய்யவே இல்லை. திரும்ப திரும்ப அவர் பேசியது என்னன்னா NDA கூட்டணி ஆட்சி என்று பேசியிருக்கிறார். இது மிக ஆபத்தான போக்கு என்பதை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிக்கு தெரிஞ்சாலும் சுயநலத்திற்காக அவர்கள் போய் நிக்கிறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டையும் வைப்பேன், தமிழர்களை இழிவுபடுத்துவது என்பது மோடிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனாலதான் இங்க தேர்தல் எல்லாம் வரும்போது ஒரு மாநிலத்துல தமிழ்நாட்டுக்காரங்க, பீகார்ல தமிழ்நாட்டுக்காரங்க புலம்பெயர் தொழிலாளர்களை அடிச்சு கொள்ளுவாங்க, மோசமானவங்க, ஹிந்தி பேச சொல்லி வெளுப்பாங்க. நாங்க தமிழ்நாட்டுல ஒருபோதும் யாரையும் அவர்கள் மொழியை பேச சொல்லி நம்ம வற்புறுத்தினது கிடையாது, நம்ம மொழியை திணிச்சதும் கிடையாது. நமக்கு ரொம்ப மிக தெளிவான பண்பாட்டு அடையாளம் புரியும், அதன் அரசியலும் நமக்கு புரியும். இவங்களே தான் ஒடிசால போய் நின்னுக்கிட்டு தமிழர்களுடைய ட்ரெஸ்ல அந்த பாண்டியன் அவர்களை கேலி பண்ற மாதிரி ஒட்டுமொத்த தமிழர் பண்பாட்டையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தின இந்த கும்பல் தான் ஏத்து மேடையில நின்னுட்டு ஹிந்தியிலையும் பேசுது. நாம இந்திக்கு எதிரி கிடையாது, ஆனால் இந்தி திணிப்பிற்கு எதிரி. நீ என் ஊர்ல வந்திருக்கன்னா என் மக்களுக்கு குறைந்தபட்சம் புரிகிற ஒரு ஆங்கிலத்துல பேசு, இல்லைன்னா உங்க மொழியா இருக்கிற குஜராத்தில பேசுங்க, ஏன்னா அது உங்க தாய்மொழி. ஒரு தாய்மொழியில இன்னொருத்தர் பேசினார்ப்பா நாங்க சந்தோஷப்பட்டு போறோம். ஆனா நீங்க வேணும்னே ஹிந்தியில பேசுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? தொடர்ந்து இந்த வேலையை நீங்க செய்யறீங்கன்னா
ஆனா அவருக்கு கம்ஃபர்டபுளான மொழியில அவர் பேசுறாருன்னு ஏன் அதை புரிஞ்சுக்க கூடாது?
அவர் கம்ஃபர்டபுளா இங்கிலீஷ்ல பேசுறாரு, வெளிநாட்டுக்கு போனா அதுல பேசு. மக்களுக்கு புரியுற தரங்க நீங்க பிரச்சார கூட்டத்துக்கே வர்றீங்க. நீங்க உங்களுக்குள்ள உங்க நண்பர்களுக்குள்ள பேசிக்கிட்டீங்கன்னா கம்ஃபர்டபுளான ஒரு மொழியில பேசுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. உங்க ஆளுங்க கூட உங்க பாஜக கூட்டம் நடத்தி நீங்க இப்ப ஹிந்தியில பேசுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. நீங்க ஓட்டு கேட்டு எல்லா கட்சியும் மேடையில உட்கார வச்சு 12 கட்சி தொண்டர்களையும் உள்ள உட்கார வச்சிருக்கோம்னு சொல்றீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கானவரா இருக்கணும்ல, அந்த மக்களினுடைய அடிப்படையான நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவரா நீங்க இருக்கணுமா இல்லையா? அவங்களுடைய கொள்கைக்கு முரண்பட்டு நிக்கிற ஒரு வேலையை நீங்க பாத்துட்டு எப்படி அவங்ககிட்ட ஓட்டு கேட்பீங்க? அது என்ன நியாயம்? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப நீங்க இங்க இருக்கிற கட்சியை காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இங்க இருக்கிற மொழியை காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது பல உதாரணம் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேணாம்னு நினைக்கிறேன். அப்ப இங்க இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணி ஒற்றை அடையாளமாக ஆரிய பார்ப்பன அடையாளத்தை கொண்டு வருவதும் பாஜகவை இங்க கொண்டு வருவதும் தான் இவருடைய ஒற்றை இலக்கம். அதுக்கு பலியாகல, தெரிஞ்சே கண்ணை திறந்தே கிணத்துக்குள்ள விழுகிறாங்க இங்க இருக்கிற கட்சிகள். காரணம் சுயநலம்.
ttv அவர்கள் வந்து நான் என்ன ஆனாலும் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இணையவே மாட்டேன், அதுக்கு நான் வந்து இந்த எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய கட்சி கண்டிப்பா தோல்வியை தான் சந்திக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இன்றைக்கு மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ பிரஸ் மீட் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாமா மச்ச சண்டை மாதிரி அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்களுடைய பிரச்சனைக்கு அவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த விளக்க உரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அதுதாங்க சுயநலங்க. நீங்க எனக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது 2 நாளா. ஏன்னா இங்க கூட்டணி கட்சியினுடைய தலைமை நம்ம எடப்பாடியாரு. எடப்பாடியார்ட்ட வந்துதான் எல்லா கட்சியும் பேசணும். ஆனா எல்லா கட்சிக்காரங்களும் நேரா டெல்லிக்கு போறாங்க. டெல்லியில போய் அங்க இருக்கிற பாஜக தலைவரை சந்திக்கிறாங்க. உடனே கூட்டணி ஓகே ஆயிருது. உடனே வீட்டுக்கு வந்த உடனே ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் மேடையில போய் உட்கார்ந்துகிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கை கொடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து பேசுறாங்க. இது என்ன மாதிரியான பேட்டர்னே எனக்கு புரியலங்க. ஒரு பொலிட்டிக்கல் பேட்டர்னே இல்ல. யாரோ ஒருத்தர் டெல்லியில உட்கார்ந்துகிட்டு அங்க இருந்து இவங்களை முடுக்குறாங்கன்னா இது எப்படி தெளிவான ஒரு பாதையா இருக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க ரெண்டாவது விஷயம், எடப்பாடியாரும் நானும் சேரவே மாட்டோம்னு இருந்த ttv தினகரன் அவர்கள் எப்படி சேர்க்கப்பட்டார்? அப்படி பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்ப எதை நெருக்கி நீங்க சேர வச்சீங்க? முதல்ல ttv தினகரன் அவர்களை ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள தள்ளது நீங்க தான், பாஜக தான். ரெண்டாவது, தொடர்ந்து அவரை வந்து ஒண்ணு இல்லாம காலி பண்ற எல்லா உள்ளடி வேலைகளையும் பாத்தீங்க. அவருக்கு சின்னம் ஒதுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போன முறை வேற ஒண்ணு பண்ணுங்க. இப்ப எல்லாமே முடிச்சு கரெக்டா கச்சிதமா சின்னம் வந்து விழுகுது. இவங்க எல்லாம் ஒற்றுமையா நிக்கிறாங்க. எப்படி? அப்ப இதுக்கு பின்னாடி நேர்மையான ஒரு அரசியல் இருக்கா? கொள்கை ரீதியான, சித்தாந்த ரீதியான, மாநிலத்தின் தன்னாட்சி உரிமையை பாதுகாக்கிறதுக்கான ஏதாவது அடிப்படையான விஷயங்கள் கையில இருக்கா? எதுவுமே இல்ல. ஒன்லி சுயநலம் தான். அதனாலதான் இவர் சொன்னாரு, அவரை மூஞ்சிய மூடிட்டு மாஸ்க போட்டு போறாரு, இனிமேல் மாஸ்க் பழனிசாமின்னு கூப்பிடணும்னு சொன்னாரு. தகுதியே இல்லாத ஒரு ஆளியா அப்படின்னு பழனிசாமி சொன்னாரு. நீங்களா என் கூட நின்னு பேசுறது தகுதி இல்ல, நீ சத்தமா என்னை பார்த்து பேச மாட்டே, என்னை பார்த்தாலே உனக்கு பயமா இருக்கும் அப்படின்னு சொன்னவர் ttv. இப்படி மாத்தி மாத்தி அடிச்சவங்க ஒரே நாள்ல எப்படியா பங்காளியானீங்க? அப்ப உங்களுக்கு கொள்கை கோட்பாடு இல்லை, எதிர்கால திட்டமிடல் இல்லை, உங்கள் கட்சியை குறித்து தொண்டர்கள் குறித்த அக்கறை இல்லை, உங்களுக்கு தலைமையில இருக்கிறவர்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பதவி, அவங்களுடைய அதிகாரம், இதுதான் முக்கியமா இருக்குன்றதா இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது.
இந்த கூட்டணியில வந்து themuthikaவும் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தீவிரமா செயல்பட்டதாகவும் அதுல வந்து அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருன்ற கருத்துக்களும் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. அவங்க சமரசமே ஆக மாட்டாங்க பிரேமலதா அவர்கள், இவர் என்ன என்ன இது டிமாண்ட் பண்றாங்களோ அதை செய்ய முடியாத ஒரு சூழல்ல அதிமுக இருக்கிறதா சொல்றாங்களே மேம். சோ themuthikaவினுடைய பிளான் என்னவாக தான் இருக்கு?
themuthika ஒரு ரொம்ப மோசமான அவங்களுடைய பிளான் என்னன்னா, பொதுவாகவே அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பின்னடைவுக்கே காரணம்னு நினைக்கிறேன். 2021ல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டுக்கே போறாரு. போய் அவரை அவங்களுடைய இணையரை பார்த்துட்டு, அதாவது அவரு vijayakanth அவர்களை பார்த்துட்டு இந்த அம்மாவையும் பார்த்துட்டு பேசிட்டு வர்றாரு, கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துட்டு வர்றாரு. அன்னைக்கு இவங்க உட்காந்துட்டு பின்னாடி எல்லாரும் கூடயும் பேசிக்கிட்டு எங்க நமக்கு பேரம் படிக்குதுன்னு பாத்துட்டு இருந்தாங்க. முதல்ல ரொம்ப தெளிவா உன்னை புரிஞ்சுக்கணும், வெற்றி ரொம்ப முக்கியம் தேர்தல் களத்துல. குறைந்தபட்சம் நம்முடைய குரலை மக்களுக்காக பேசுறதுக்கு ஒரு சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ நமக்கு அவசியம். அப்பதான் அடுத்த கட்டத்துக்கு கட்சியை வளர்த்துட்டு போக முடியும். ஆனா இந்த அம்மா அதுக்கான நோக்கமே இல்லாம இப்பயும் பிப்ரவரி மாசம் வரைக்கும் இருக்கு, நம்ம பேசிக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கு கூட ஒரு பேட்டியில சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் வந்து தேமுதிகவினுடைய அம்மா, என் குழந்தைக்கு என்ன செய்யணும்னு எனது அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு போறாங்க. ஆனா உள்ள நடக்கிறது வேற. எடப்பாடியார் அவர்களும் கூட்டணி கட்சி குறித்த குறைந்தபட்ச நாகரிகத்தோடு நடக்கல. இதை எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, இவங்க முதல்ல கூட்டணி ஒப்பந்தம் போடும் போதே என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி பதவி கொடுக்கணும் அப்படின்னு பேசி இருக்கிறாங்க. அப்ப மாநிலங்களவை எம்பி பதவி வேணும்னு பேசின உடனே கரெக்டான அந்த மாநிலங்களவை எம்பி தேர்வாகிற அந்த காலகட்டத்துல இவங்க போய் அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க எங்களுக்கு மாநிலங்களவை எம்பி தரேன்னு சொன்னீங்களா? உடனே அவங்க எடப்பாடியார் சொல்றாரு, எதை வச்சு நீங்க பேசுறீங்க, நாங்க எழுதியா கொடுத்தோம் அப்படின்றாரு. அது நாகரிகமே இல்ல. முதல்ல கூட்டணி கட்சிக்குள்ள நம்பிக்கை ரொம்ப முக்கியம். குறைந்தபட்சம் நம்ம அவங்க கிட்ட ஒரு நம்பிக்கையா நேர்மையா நடக்கணும். நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றணும். இங்க திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, இன்னைக்கு கமலஹாசன் அவர்களை மாநிலங்களவையினுடைய எம்பியா மாத்தி இருக்கிறாங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தினா மட்டும்தான் உங்க கட்சியின் மீதும் உங்கள் கூட்டணி மீதும் நம்பிக்கை வரும். ஆனா எடப்பாடியாருக்கு அப்படி ஒரு அடிப்படையான விஷயமே தெரியல. அவர் பாட்டுக்கு ஏதோ தட்டேந்தியா இருக்காரு, அது தப்பா போயிரும். அதுதான் இன்னைக்கு அவங்க உள்ள வர்றதுக்கு அவ்வளவு யோசிக்கிறாங்க. இன்னொன்னு அவங்க இன்னொன்னு யோசிப்பாங்க, திமுக போயிட்டோம்னா நமக்கு ஒரு 5 சீட்டு கிடைச்சாலும் 6 சீட்டு கிடைச்சாலும் நமக்கு 6 எம்எல்ஏக்கள் உள்ள போக வாய்ப்பு இருக்கு. நாம பின்னாடி அவங்க கிட்ட ஒரு எங்களுக்கு மாநிலங்களவை எம்பி வேணாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட பேசலாம். அவங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு கூட இருக்கலாம். அதனாலதான் இன்னைக்கு பேட்டியில கூட சொன்னாங்க, நீங்க திமுக கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே எல்லாரும் கூட தான் பேசிட்டு இருக்கோம், நல்ல முடிவு வரும், எல்லா இதே கூட்டணியில தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்ல, கூட்டணி மாறலாம், எது வேணாலும் நடக்கலாம், காலம் சொல்லும்ட்டு போனாங்க. அப்பனா இங்க திமுக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அவ வெற்றியை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனா அவங்க பேரம் பேசுறத குறைக்கணும், நேர்மையா கட்சியை முன்னாடி இழுத்துட்டு போனாதான் அந்த கட்சி கொஞ்ச நாளைக்காவது இழுத்துட்டு வர முடியும். இல்லைன்னா இந்த தேர்தலோட முடிஞ்சு போயிடும் அந்த கட்சி. ஆனா அதை விட கூடுதலான எனக்கு கோபம் இருக்கிற விஷயம், அந்த அம்மாவுடைய கட்சியை அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனவர் எடப்பாடியார் தான். இது இப்ப போய் நீங்க உங்க தேவைக்காக கூப்பிட்டாலாம் வரமாட்டாங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறாங்க. திமுக வந்து தொடர்ந்து மத்திய அரசை வந்து குறை சொல்லியே இங்க மக்கள் கிட்ட வந்து ஒரு பிரச்சாரம் பண்றாரு. நாங்க ஆட்சியில இருக்கும் போது மத்திய அரசு கூட இணக்கமா இருந்து பல நல்ல விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தோம். அதை செய்ய தவறிட்டு இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அப்படின்ற மாதிரியான கருத்து முன்வைக்கிறாரு. அப்படி நாங்க பண்ண போதான் இங்க இத்தனை மருத்துவமனைகள் எல்லாம் எங்களால கொண்டு வர முடிஞ்சது, இத்தனை மருத்துவ கல்லூரிகள் வந்து கட்ட முடிஞ்சது, அதனாலதான் இவ்வளவு பேர் மருத்துவம் படிச்சாங்க எங்களுடைய ஆட்சியில. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வெறுமனே ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணிட்டே இருக்காங்களே தவிர எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்றாரு.
இல்ல, ரொம்ப தெளிவா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு அண்ணன் அவரா வந்து வாண்டடா சிக்குவாரு. இதுல என்னன்னா, நீங்க அவங்களோட கூட்டணியா இருக்கும்போது என்ன கூத்தெல்லாம் நடந்துச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க ஒன்றிய அரசு உங்களுக்கு ஆர்டர் போட்டு, மோடி உங்களுக்கு ஆர்டர் போட்டு தான் இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் நிறுவனம் வந்து மிக நெருக்கமாக மோடியுடைய நண்பர் நிறுவனம். அதனால அவங்க ஆர்டர் போட்டு தான் நீங்க துப்பாக்கி சூடை நடத்துனீங்க. அவங்க ஆர்டர் போட்ட பிறகுதான் ஜல்லிக்கட்டுல போராடிய இளைஞர்களை எல்லாம் கடைசி நல்லா அடிச்சு வெளுத்தீங்க. அவங்க ஆர்டர் போட்ட பிறகுதான் உங்களுடைய கையில கீழ இருந்த காவல்துறை அனுப்பி காவல் நிலையத்தை எரிச்சு ஆட்டோவை எரிச்சு அந்த பழைய இளைஞர்கள் மேல போட்டீங்க. அவங்க கூட இருக்கும் போதுதான் 3 விவசாய சட்டத்துல கையெழுத்து போட்டீங்க, முத்தலாக் சட்டத்துல கையெழுத்து போட்டீங்க. இங்க சிஏஏ சட்டம், சிஏஏ சிஏஆர் சட்டத்தை உட்பட 3க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை இந்த நாட்டில இருக்க விடாம ஆக்கணும்ன்ற சட்டங்கள்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க. அதே மாதிரிதான் 370க்கு நீங்க கையெழுத்து போட்டீங்க, 35 ஏக்கும் நீங்க கையெழுத்து போட்டீங்க. நீங்க என்னதான் தமிழ்நாட்டுக்கு செஞ்சீங்க? 7 7 மருத்துவக் கல்லூரி அந்த காலகட்டத்துல வந்துச்சு. அது ஒண்ணுதான் நீங்க உங்க காலத்துல செஞ்சது. நாங்க போராடி வாங்கின விஷயம் 7.5%. வேற நீங்க என்ன பண்ணீங்க? உங்க ஆட்சி காலத்துல சட்ட ஒழுங்கு நாசமா தான் போய் கிடந்தது. நீங்க பொள்ளாச்சி வழக்கே உங்க ஆட்சி காலத்துல நடந்ததுதான். 300க்கு மேற்பட்ட பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளானாங்க. இன்னொன்னு சொல்ல போனா 7 பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிராக நீங்க நின்னீங்க. சாராய கடையை மூடணும்னு போராடின பெண்ணை அடிச்ச பாண்டியராஜன் என்கிற ஒரு போலீஸ் அதிகாரிய கொண்டு போய் அங்க போட்டு நீங்க என்னென்ன கூத்தடிச்சீங்க. 2 வருஷத்துக்கு மேல சிபிஐ வந்து விசாரிச்சு குற்றவாளிகளை அடையாளம் கண்டுபிடிச்சு உங்களுடைய கட்சியை சேர்ந்த அந்த மாணவர் அணி பிள்ளைங்களை கைது பண்ற வரையும் வேடிக்கை தான் பாத்தீங்க. ரெண்டாவது, உங்களுடைய ஆட்சி, நீங்க அவருடைய நட்பை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டுல நடந்த கொலைகள் எல்லாம் மறைச்சு எஸ்கேப் பண்ணீங்க. வேற என்ன பண்ணீங்க? நீங்க bjp யோடு நட்பாக இருந்தீங்களே, எய்ம்ஸ் ஏன் வரல? நீங்க bjp யோட நட்பாக இருக்கும்போது உங்களால எதுக்கு மெட்ரோவை பக்காவா கொண்டு வர முடியல? bjp யோட நட்பா இப்ப இருக்கீங்களே, ஏன் உங்களால இன்னமும் மதுரை எய்ம்ஸ முழுசா கொண்டு வர முடியல? மெட்ரோ திட்டத்தை நீங்க சொல்லி கேட்டு வாங்கி தர முடியல. இன்னும் சொல்றேங்க, உங்க காலத்துலதானே நீட்டு வந்துச்சு. நீட்டால 25க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கல்ல. நீங்க நண்பர்கள் தானே, கட்டி பிடிச்சிட்டு தானே நின்னீங்க. போய் அதை மாத்துங்க, சரி செய்யுங்க, நீட்டு இல்லைன்னு சொல்ல வைங்க, விதிவிலக்கா எங்க தமிழ்நாடு இருக்கட்டும்னு சொல்லுங்க. 2500 கோடி ரூபாய் இன்ன வரைக்கும் நமக்கு தரல இல்ல. 3500 கோடி சொல்ல போனா 3500 கோடி ரூபாய் கல்விக்கான நிதியை கொடுக்கல இல்ல. நீங்க போய் சொல்லுங்க சார். நீங்க நட்பை காமிச்சாதானே மக்கள் ஓட்ட போடுவாங்க. நீங்க காமிச்ச நட்பெல்லாம் தமிழ்நாட்டை நாசமாக்குற நட்பால இருந்துச்சு.
ஓவராலா இந்த மீட்டிங்ல வந்து மக்கள் கிட்ட அவங்க சொல்ல வர விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அலைன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான அலைன்ஸ், எங்க அலைன்ஸ் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு, nda alliance அப்படின்றத வந்து அவங்க மக்கள் கிட்ட போய் சேர்க்கறாங்க. அதுதான் வந்து அதுல ஓவராலா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த அலைன்ஸ் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது மேம்?
ரொம்ப பரிதாபமா தாங்க இருக்கு. நீங்க வேற ஏங்க, ரெண்டு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அலையன்ஸ்ல இருந்துச்சுல 2021 தேர்தல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப ரெண்டா உடைஞ்சு போச்சு. ஒரு பாதி உங்ககிட்ட இருக்கு, இன்னொரு பாதி எங்க இருக்கு? அதான் இங்க பேச்சு. இந்த அம்மா உள்ள இருந்தாங்கல்ல themuthika, முதல்ல 2021 உங்க கூட அலையன்ஸ்ல இருந்தாங்க, இப்ப எங்க இருக்கிறாங்க? வெளியே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உங்க கட்சிக்குள்ள இருக்கிற அதிமுக கட்சியில இருந்து வெளியேறிய பலரும் இன்றைக்கு திமுக போய் சரணடைஞ்சிட்டாங்க. அப்ப நீங்க உங்க கட்சியில இருக்கிற முக்கியமான ஆளுமைகளே இழந்துட்டீங்க. அப்போ உங்க கட்சிக்குள்ளேயே ஆள் கிடையாது. ஏற்கனவே உங்க கட்சி 5 துண்டா உடைஞ்சிருக்கு. குறைந்தபட்சம் தென் மாவட்டங்கள்ல சாதி ஓட்டை வாங்கி தர eps இப்போ உங்க கூட இல்ல. டெல்டா பகுதியில டிவிகே, அவர் பேர ttv தினகரனை வச்சு ஏதோ ஓட்டுவாங்களான்னு நினைக்கிறீங்க. நீங்க முதல்ல கூட்டணியே இல்லைங்க. பச்சைமுத்து அவர்களை நம்பி எத்தனை பெரிய கூட்டம் இருக்கு. அங்க கூட இருக்கிற நம்ம அண்ணன் அவர் என்ன சைக்கிளே வருவாரே, ஜி.கே. வாசன், அவருக்கு என்ன பெரிய பலம் இருக்கு? நீங்க என்ன கூட்டணி வச்சிருக்கீங்க? எனக்கு என்னன்னாங்க, இந்த கூட்டணியே வந்து ஒரு நம்ம ஊர்ல இதுல கூட சொல்லுவாங்க பிள்ளைக்கா கூட்டணின்ற மாதிரி தாங்க இருக்கு. இதெல்லாம் கரையேறவே வாய்ப்பு இல்லைங்க. ரெண்டாவது விஷயம், 2021ல 40% இருந்த அதிமுகவின் ஓட்டு 15% வந்துருச்சு. ரொம்ப டேமேஜா இருக்கு. இன்னொன்னு, bjp ரொம்ப அடி வாங்கிருச்சு தமிழ்நாட்டுல. இன்னும் கொலவெறியா நம்ம மக்கள் இருக்காங்க. அதனால வாய்ப்பு இல்லைங்க.
ஆனா bjp அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ மேம்? இப்போ முன்னாடியை விட இப்போ வளர்ந்துருக்கிறாங்க bjp, நிறைய இடங்கள்ல தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத மறுக்கிறீங்களா, ஏத்துக்கிறீங்களா?
தலை தூக்க ஆரம்பிச்சிருது அப்படின்றத வளர்ந்தத எலெக்ஷன் தீர்மானிக்கும்.
ஓகே.
நீங்க பண்ற குளறுபடிகளை மக்கள் என்ன பார்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க குளறுபடிகள் பண்ணிட்டு நான் வளர்றேன்னு நீங்க ஒரு பிம்பத்தை உருவாக்க கூடாது. பாருங்க பாருங்க எங்களை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்க திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனையை மத கலவரத்தை தூண்டுவீங்க. ஒரு 3000 பேரை கூட்டு வந்து நீங்க ஒரு கலவரத்தை செய்வீங்க. அங்க ஒரு பெரிய வேலையை பார்ப்பீங்க. அதை வச்சு மக்கள் 4 நாள் உங்களை பத்தி பேசுனாங்கன்னா நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல, உங்களுக்கு எதிராக மக்கள் விழித்து கொண்டார்கள்னு அர்த்தம். எந்த இடத்துல நீங்க வளர்ந்துருக்கீங்க அப்படின்னா, இந்த அதிமுகவை தூக்கிட்டு உங்களை மட்டும் வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குறைந்தபட்சம் ஒரு சீட்டு கூட எப்படி இந்த 30 வருஷமா நீங்க அல்லாடிட்டு கிடந்தீங்களோ அது மாதிரிதான் நீங்க கிடைச்சிருக்கணும். அதிமுகவினுடைய ஓட்டை வச்சு இப்ப நீங்க வச்சிருக்கீங்க. நீங்க பர்சன்டேஜ் ஓட்டுல கூட எனக்கு சந்தேகம் இருக்குங்க. ஏற்கனவே பைய பைய தமிழ்நாட்டினுடைய வாக்கு சதவீதத்துக்குள்ள இவங்க உள்ளடி வேலை பார்த்தாங்களோ, எஸ்ஐஆர் போல அப்பப்ப நம்ம கிட்ட வந்து நம்ம எல்லாத்தையும் பதிஞ்சு வைக்கிறோம், அதுக்குள்ள போலி ஓட்டுகளை சேர்த்திருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஐயம் எஸ்ஐஆர் வந்ததுல இருந்து இருக்கு.
ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இவங்க எதெல்லாம் எங்க மாவட்டம், எதெல்லாம் எங்க ஊருன்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல மட்டும் அதிகமான வாக்குகள் சேர்ந்திருக்கு, அதிகமான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தேன். இதைத்தான் நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. இப்ப நாங்க கேட்கறது என்ன அப்படின்னா, உங்கள் வெற்றி, மக்கள் உங்களை எப்படி அங்கீகரிக்கிறாங்க, இதெல்லாம் வச்சுதான் நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு சொல்ல முடியும். நீங்க பண்ற பிரச்சனை, நீங்க பண்ற உள்ளடி வேலை, உங்களை போட்டு தமிழ்நாடு மக்கள் அடிச்சு விளையாடுற வேலையெல்லாம் வச்சுட்டு நீங்க ஜெயிச்சதா சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் அரசியல் தெரியாதவங்க இல்ல.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
மகிழ்ச்சிப்பா.